தானியங்களோட இயற்கை சத்தும் சுவையும் மாறாம மாவு அரைக்க பெஸ்டானது அல்ட்ராவின் பேட்டன்டட் கோனிக்கல் ஸ்டோன்கள் மட்டும்தான். அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Thiruparankundram மலை தொடர்பான பிரச்சனையில் ஆடு, கோழி பலியிடச் சென்றபோது போலீசார் தடுக்க தொடர்ந்து படிமீது அமர்ந்து அசைவ பிரியாணி உண்டது என பிரச்சினை வளர்ந்தது. இதையடுத்து திருப்பரங்குன்றத்தில் ஹிந்து முன்னணியினர் பிப்ரவரி 4ஆம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவித்ததும் அதற்கு அரசு 144 தடை உத்தரவு பிறப்பிக்கவும் நேர்ந்தது. தங்கள் முயற்சிக்கு அரசு முட்டுக்கட்டை போடுவதாக கருதிய ஹிந்து முன்னணியினர் உயர்நீதிமன்ற Madurai கிளையில் வழக்கு தொடர்ந்தனர். முடிவு எப்படி வந்தாலும் 144 தடை உத்தரவை மீறி ஆர்ப்பாட்டம் நடத்துவது என்ற முடிவோடு இருந்தனர். அவர்களுக்கு பாரதிய ஜனதா மற்றும் இந்து மக்கள் கட்சி உட்பட பல்வேறு அமைப்புகள் ஆதரவு தெரிவித்தன. ஹிந்து அமைப்பினர் Madurai மட்டுமின்றி திண்டுக்கல், தஞ்சை, திருநெல்வேலி, திருச்சி, கோவை, திருப்பூர் உட்பட பிற மாவட்டங்களிலும் இப்பிரச்சனையை கையில் எடுத்து பிரச்சாரம் செய்தனர். அதே சமயம் தைப்பூச திருவிழா நேரத்தில் இப்பிரச்சனை வெடித்ததால் Thiruparankundram வர ஏற்கனவே முடிவெடுத்த முருக பக்தர்களிடமும் இது பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியது. இந்நிலையில் உயர்நீதிமன்றத்தில் இவ்வழக்கில் கடந்த செவ்வாயன்று தீர்ப்பளித்த நீதிபதிகள் சில நிபந்தனைகளுடன் Madurai பழங்காநத்தத்தில் மாலையில் ஆர்ப்பாட்டம் நடத்தலாம் என அறிவித்தனர். இதை வெற்றியாக கருதிய பாரதிய ஜனதா உள்ளிட்ட அமைப்புகள் ஒரு மணி நேரத்தில் அங்கு பெரிய அளவில் திரண்டனர். போலீசார் இதை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. இப்படி ஏதும் நடந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் பிப்ரவரி 3ஆம் தேதி இரவில் தமிழகம் முழுதும் பாரதிய ஜனதா மற்றும் ஹிந்து அமைப்புகளைச் சேர்ந்தோரை முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்தனர். மேற்கு மாவட்ட பார்வையாளர் ராஜரத்தினம், துணைத் தலைவர்கள் சதீஷ்குமார், ராஜ்குமார், மண்டல தலைவர் கிருஷ்ணகுமார் உட்பட பல நிர்வாகிகளை கைது செய்து விராட்டிப்பத்து மண்டபத்தில் அடைத்தனர். அதே சமயம் மாநில பொதுச் செயலர் சீனிவாசன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு துணை பொதுச் செயலர் விஷ்ணு பிரசாத் உட்பட பலரை வீட்டுக் காவலில் வைத்தனர். நீதிமன்ற தீர்ப்பை அடுத்து அவர்களை விடுவித்தனர். இரவில் இப்படி நிர்வாகிகளை கைது செய்தது பாரதிய ஜனதாவினரிடையே வேகத்தை ஏற்படுத்திவிட்டது. லோக்சபா தேர்தலில் Madurai தொகுதியில் பாரதிய ஜனதா தனித்து போட்டியிட்டு இரண்டாம் இடம் பெற்றிருந்த நிலையில் தற்போது போலீசாரின் கெடுபிடியால் பாரதிய ஜனதாவினரிடம் எழுச்சி ஏற்பட்டுள்ளதாக கட்சியினர் கூறுகின்றனர். ஆர்ப்பாட்டத்துக்கு திரண்ட கூட்டத்தை உளவு பிரிவும் கணிக்க தவறிவிட்டதாக பாரதிய ஜனதாவினர் கூறினர்.